எல்லாருக்கும் வணக்கம். Good evening to everyone. மேடையில் அமர்ந்திருக்கும் மாபெரும் கலைஞர் பத்துக்கான அன்பா எல்லாரும் அழைக்கும் மதிப்புக்குரிய பத்மா சுப்பிரமணியம் அவர்களே, நாட்டிய கலைஞர் ஸ்ரீகலா அவர்களே, இங்கே வந்திருக்கும் அனைவருக்கும் முதல்ல என்னுடைய வாழ்த்துக்களை சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். இங்கே ஜகத்தாலியா அவங்க வந்து இவ்வளோ அழகாக, அவங்க டேக்லைன் வேறு ரொம்ப நல்லா இருக்குது, patronising and promoting classical art அப்படின்னு வச்சு எப்படி இந்த கலையை அவங்க இன்னும் ஊக்கம் கொடுத்து இன்னும் சிறப்பாக இருக்க வேண்டும், எல்லாருக்கும் அந்த ஒரு இன்னும் அழகாக செய்ய வேண்டும், இன்னும் நிறைய செய்ய வேண்டும் என்ற ஊக்கத்தை கொடுக்கறதுக்காக முதல்ல இந்த ஜகத்தாலியாவில் இருக்கும் அனைவருக்கும் அந்த குழுவினருக்கு நான் என்னுடைய பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஃபர்ஸ்ட் என்னை வந்து இன்வைட் பண்ணப்போ ஏதோ தவறி வந்துட்டாங்கன்னு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். என்னை வந்து பரதநாட்டியம் காம்படிஷனுக்கு அங்கே பதுக்கா அவங்களும் ஸ்ரீகலாவும் தமிழச்சி பற்றி எனக்கு அவ்வளோ தெரியல. அதனால் உள்ளே வந்த உடனே கேட்டேன், நீங்கள் டான்ஸரான்னு. ஏன்னா அவங்க தோற்றம் பார்த்தா ஒரு அந்த கலையில் இருக்கிறவங்க மாதிரி எனக்கு தெரிஞ்சுது. அப்போ நான் நினச்சேன், இது எதுக்கு என்ன கேட்குறாங்கன்னு. ஏன்னா எனக்கும் பரதநாட்டியத்துக்கும் அவ்வளோ தூரம். நான் வந்து சின்ன வயசில் பரதநாட்டியம் கற்றுக்கணுன்னு என் வீட்டுக்கிட்ட இருந்த ஒரு ஆசிரியர், அவர் வந்து சினிமாவில் ரொம்ப பிரபலம், ஹீராலால் மாஸ்டர் சொல்லி, அவர்கிட்ட போய் பரதநாட்டியம் கற்றுக்கிட்டேன். கற்றுக்கிட்டு அவர் எனக்கு ரொம்ப குடும்பத்துக்கு அவங்க ரொம்ப நெருக்கமானவங்க. அவர் என்கிட்ட நல்லா பேசுவார். சார், நம்ம இந்த சின்ன வயசில் வந்து என்ன நினைக்கிறோம், அவங்க என்கிட்ட நல்லா பார்த்துக்குவாங்க, என்ன ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, நம்ம ஒரு ஃப்ரெண்டு டீச்சர் தானே அப்படின்னு. ரெண்டாவது நாள் மண்டி சரியாக போடலன்னு முட்டியிலே ஒன்று விட்டார். அதோடு ஓடி போயிட்டேன். அங்கிருந்து ஓடி போயிட்டு, but my fate had different ideas. எனக்கும் தெரியாமல் நான் வந்து சினிமாவில் நடிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்தது. நான் எதுக்கோ எங்கள் அப்பாவை பார்க்கறதுக்காக வந்தப்போ பாரதிராஜா அவர்கள் என்னை பார்த்து நடிக்க அப்படியே கூட்டிகிட்டு போயிட்டாரு. போடன உடனே எனக்கு பரதநாட்டியம் டான்ஸ், எனக்கு பரதநாட்டியம்னாலே என்னன்னு தெரியாது. ஃபஸ்ட்டு பாவாடை தானியே கட்டினதில்லை. அங்கே போயிட்டு அவங்க வந்து நான் சொன்னேன், இல்லை ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஷார்ட் அப்படி நடந்து வர மாதிரி மயில் மாதிரி நடந்து வாங்கன்னு. மயிலா? எனக்கு சம்மந்தமே இல்லாத ஒரு உருவம் அந்த டைமில். மயில் மாதிரியெல்லாம் நான் வரல. பட் இருந்தால் கூட அப்புறம் எல்லாரும் முகம் அங்கே மாறிடுச்சு. ஐயோ இந்த பொண்ணை வச்சு நாங்கள் எப்படி ஷூட்டிங் நடத்த போகிறோங்கிறதப்போ எனக்கு ஏதோ சென்ஸ் பண்ணிட்டேன், ஏதோ பிடிக்கல அவங்களுக்குன்னு. நான் அப்புறம் அழுதுட்டேன். நான் சொன்னேன், எனக்கு இதெல்லாம் வேண்டாம், நான் ஊருக்கு போகிறேன், நான் லண்டன் போகிறேன், நான் படிக்கிறதுக்கு போகிறேன்னு சொல்லி, இல்லை இல்லை உனக்கு எனக்கு சாக்லேட் கொடுத்து எனக்கு அந்த ட்ரெஸ்ஸை காட்டி, இந்த ட்ரெஸ்ஸை போடணுன்னு எனக்கு ரொம்ப ஆசை. சரி நான் இந்த பரதநாட்டியம் ட்ரெஸ்ஸை போடுறதுக்காக ஏதோ எனக்கு தெரிஞ்சதை ஆடிட்டேன். அதில் நான் இதெல்லாம் ஏன் சொல்கிறேன்னா, இன்னைக்கு இந்த பசங்களெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாகவும் பெருமையாகவும் இருக்குது. என்ன ஒரு டெடிக்கேஷன், என்ன ஒரு focus. All these children are so nice, so brilliant. அதுக்கு வந்து பெற்றோர்களுக்கு நான் என் வாழ்த்து சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா அவங்க அந்த ஊக்கம் கொடுக்கறதுனால தான் பிள்ளைங்க வந்து இவ்வளோ தூரம் வராங்க. அண்ட் their குருஸ், அவங்க குருஸ் எல்லாரும் வந்து அவங்களுக்கு சிறப்பாக கற்றுக் கொடுத்து, பொறுமையாக அவங்களுக்கு கற்றுக் கொடுத்து, அந்த கரெக்டாக அந்த எக்ஸ்பிரஷன்ல இருந்து எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருந்தது. நான் இன்னைக்கு ஏதோ பரதநாட்டியம் தெரிஞ்ச மாதிரி பேசுகிறேன்னு நினைக்காதீங்க. நான் இவ்வளோ வருஷம் இருந்ததுக்கு அதுக்கப்புறம் ஒரு படத்தில் மணிரத்னம் அவர்கள் டைரக்ட் பண்ண ஒரு படம் பகல் நிலவுன்னு. எனக்கு மணி ரத்னம் சார் வந்து நல்ல பழக்கம். அப்போ நோ நீ இந்த கேரக்டர் பண்ணோன்னு ஓ அவர் கேட்டார். அப்போ அவர் புதுசு, சரி பண்ணுறேன்னு சொன்னி கேட்டால் ஒரு பரதநாட்டியம் டான்ஸருன்னாரு. Are you mad மணி அப்படின்னு கேட்டேன். போய் என்ன போய் இந்த பரதநாட்டியம் டான்ஸ் பண்ண சொல்கிறேன். இல்லை இல்லை, அதுவும் டீச்சரா சுத்தம். சரின்னு சொல்லி, இல்லை நான் கொஞ்சம் ப்ராக்டிஸ் எடுத்துக்கிறேன், எனக்கு வராது, அவ்வளோ எனக்கு பழக்கம் இல்லைன்னு சொன்னோன்னே, எனக்கு உனக்கு நாளைக்கு டீச்சர் அனுப்புகிறேன், நாளையிலேருந்து உனக்கு ஒரு வாரம் ப்ராக்டிஸ் அப்படின்னு என்னை ப்ராக்டிஸ்க்கு அடுத்த நாள் நான் டீச்சருக்காக வெயிட்டிங். இந்த சின்ன பொண்ணு இருக்கு இல்லையா, ஓகேவாம்மா, இந்த மாதிரி ஒரு பொண்ணு காலையில் வந்தது வீட்டுக்கு. நான் யாரோ வந்திருக்காங்க சொல்லி, என்னம்மான்னு, இல்லை நான் தான் உங்களுக்கு பரதநாட்டியம் சொல்லி கொடுக்க போகிறேன்னு. ஓ ஓகே அப்படின்னு சொல்லி அந்த பாட்டு வந்து வைதேகி ராமன் என்னமோ ஒரு பாட்டு, அது பகல் நிலவில்.
அந்த குழந்தை வந்து பம்பரம் மாதிரி ஆடுது. எனக்கா வெக்கம், என்ன இப்படி ஒரு தர்ம சங்கடமா. இன்ன வரைக்கும் நான் மணிரத்னம் சாரை பார்க்கும்போது, how can you such a big director, how did you cast me as ஏதோ தப்பு பண்ணிட்டேன் விடு அப்படிம்பாரு. But actually he said, no, you did your best. And but that was the way I looked at every craft. Whatever we do, நாங்கள் எது செஞ்சாலும் 100% நம்ம கொடுக்கணும். அந்த 100% கொடுத்தாதான் லைஃப்ல எதுவாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக எங்களுக்குன்னு ஒரு இடத்த பிடிக்கலாம். You know, everything, the perseverance, the dedication, the grit, என்ன வழி இருந்தாலும் என்ன இருந்தாலும். அதுவும் இங்கே வந்தோடனே I'm just looking, எல்லா பெண்களும் ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போய் எல்லாரும் பாவாடை தாவணியும் பாவாடை சட்டை போடுறது பார்த்தப்ப எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுங்களா? எல்லாம் இப்போ எங்க ஒரு கல்யாணத்துக்கு போனா கூட கவுன் போட்டு நிக்கிறாங்க, இது என்ன இது அப்படின்னு. நானே மாடர்ன் தான் இருந்தா கூட we are so used to tradition. I'm so happy that you are upholding the tradition and bringing up your children with the wealth of our, you know, the culture which we possess. We have to be so proud of our culture. பரதநாட்டியம்ங்கிறது வந்து சாதாரண விஷயம் இல்லை. It is come from so many years. எல்லாம் இதெல்லாம் மீறி இன்னைக்கு வந்து it has taken such a beautiful form and art, and you see children, பசங்க, and giving the அந்த பயிற்சி வந்து அடுத்த ஜென்ரேஷனுக்கு நம்ம கொடுக்கும்போது ரொம்ப பெருமையாக இருக்குது. அதுவும் குறிப்பாக when I go abroad to America or something, அந்த தமிழ் சங்கத்துக்கெல்லாம் போனால் அந்த குழந்தைங்க எல்லாம் எவ்வளோ அழகாக ஆடுறாங்க. அவங்களுக்கும் அங்கே சொல்லி கொடுத்து, you know, and those children வந்து, oh wow, we have to do this and we have எல்லாம் அப்படி பேசிட்டு, ஆனால் வந்து அந்த ஜதிக்கும் தாளத்துக்கும் அழகாக ஆடிட்டு போயிடுதுங்க. I loved it. I really like the spirit of it. I love to see all this and I'm so happy. I've come here today and participated in this play, in this wonderful function, and appreciated all these children. So give it your best always. Never forget, don't let anyone pull you down. Keep your head up and keep going. You will be the best. Thank you.